அனைவருக்கும் வணக்கம். பாண்டவ மற்றும் கௌரவர்களின் குருகுல கல்வி முடிவுற்றதையும் அதன் பிறகு துரோணாச்சாரியார் திருதராஷ்டிரனை சந்தித்து பாண்டவ மற்றும் கௌரவர்கள் முழுமையாக கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்றதாக கூறி அவர்கள் கற்ற கல்வியை அனைவரின் முன்னிலையிலும் வெளிப்படுத்த அவருடைய அனுமதியை வேண்டி நின்றதையும் அதை கேட்ட திருதராஷ்டிரன் மிகவும் மனம் மகிழ்ந்து பூரண சம்மதம் கொடுத்ததையும், பிறகு துரோணாச்சாரியார் விதுரரின் உதவியோடு மிக பெரிய அழகான மற்றும் பாதுகாப்பான ஒரு காட்சி சாலையை அமைத்ததையும், ஒரு குறிப்பிட்ட நாளில் சோமதத்தன், பீஷ்மர், பாகலீகன், விதுரர், திருதராஷ்டிரன் மற்றும் கௌரவ வம்சத்தைச் சார்ந்த பெரியவர்கள் அனைவரும், மேலும் குந்தி, காந்தாரி முதலிய கௌரவ வம்ச பெண்கள் அனைவரும், அது மட்டுமின்றி அந்த தேசத்தில் வாழும் மக்கள் அனைவரும் அந்த காட்சி அரங்கில் வந்து பாண்டவ மற்றும் கௌரவ ராஜகுமாரர்களின் கல்வித்திறனையும் யுத்த திறனையும் மேலும் அவர்கள் கற்ற கலையையும் கண்டு மகிழ்வதற்காக அமர்ந்திருந்ததையும், முதலில் துரோணாச்சாரியார் அந்த காட்சி சாலையில் பூஜை செய்ததையும், பிறகு அர்ஜுனனை தவிர்த்து பாண்டவ மற்றும் கௌரவர்கள் அனைவரும் தன் கற்ற கல்வியையும் தன்னுடைய திறனையும் தன்னுடைய வீர தீர பிரதாபங்களையும் வெளிப்படுத்தி அனைவரையும் மகிழ்ச்சியடைய வைத்ததையும், பீமன் மற்றும் துரியோதனனின் வலிமையையும் திறமையையும் கண்டு மக்கள் வியந்ததையும், மக்களில் ஒரு பகுதியினர் துரியோதனனை ஆதரித்தும் மறுபகுதியினர் பீமனை ஆதரித்தும் கோஷங்களை எழுப்பியதையும், இதனால் மக்கள் கூட்டத்தில் கலகம் உண்டாகிவிடக் கூடாது என்று நினைத்த துரோணர் அசுவத்தாமனுக்கு அதை சொல்லி துரியோதனன் மற்றும் பீமனை அமைதிப்படுத்தியதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். அனைவரும் கௌரவ மற்றும் பாண்டவ ராஜகுமாரர்களின் வீர தீர பிரதாபங்களை கண்டு களித்த பிறகு துரோணர் சபையின் முன் நின்று பெரிய மேக முழக்கத்துக்கு ஒப்பான வாத்திய சத்தத்தை நிறுத்த சொல்லி, எனது புத்திரனை விட எனக்கு மிகுந்த தோழனும் எல்லா ஆயுதங்களிலும் நிபுணனும் உபேந்திரனும் ஆகிய விஷ்ணுவுக்கு ஒப்பானவனும் இந்த இந்திரன் புத்திரனுமான பார்த்தனை பாருங்கள் என்று கூறினார். துரோணரின் வாக்கினால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட யௌவனத்தை அடைந்த அர்ஜுனன் கைகளிலும் விரல்களிலும் உரைகளை அணிந்து தூணிகளில் பாணங்களை நிரப்பி வில்லை பிடித்து பொன்னை போல மின்னும் கவசத்தை தரித்து சூரியனோடும் இந்திரனோடும் மின்னலோடும் கூடிய சந்தியா காலத்து சிவப்பு மேகம் போல எதிரே வந்து நின்றான். அதன் பிறகு சபை முழுவதுமே ஒரு மலர்ச்சி உண்டானது. வாத்தியங்களும் நாதங்களும் எங்கும் முழக்கப்பட்டன. அர்ஜுனனை கண்ட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அவனை புகழ்ந்தனர். இவன் குந்தி புத்திரன், இவன் அழகுள்ளவன், இவன் பாண்டவர்களின் நடுவாமவன், இவன் தேவேந்திரனுடைய புத்திரன், இவன் கௌரவர்களை காப்பாற்றுகிறவன், இவன் அஸ்திரம் தெரிந்தவர்களில் சிறந்தவன், இவன் தர்மிஷ்டர்களில் சிறந்தவன், இவன் ஒழுக்கம் உள்ளவர்கள் எல்லோரிலும் சிறந்தவன், நல்லொழுக்கத்திற்கும் ஞானத்திற்கும் முதன்மையானவன். இவ்வாறு பலரும் அர்ஜுனனை போற்றி புகழ்ந்ததை அனைவரும் கேட்டனர். இவற்றையெல்லாம் கேட்ட குந்தி மிகவும் மனம் மகிழ்ந்தாள். ஆனந்த கண்ணீர் சிந்தினாள்.
தாய்மை உணர்வால் அவளுடைய மார்பு பால் சுரந்தது. மக்கள் கூட்டத்திலிருந்து உண்டாகிய மிகப்பெரிய ஆரவார கோஷத்தினால் மனம் மகிழ்ந்த திருதராஷ்டிரன் விதுரனை நோக்கி, விதுரா, ஆர்ப்பரிக்கும் சமுத்திரத்தின் கோஷத்துக்கு ஒப்பான இந்த மிகப்பெரிய சத்தம் மக்களிடையே ஏன் உண்டானது? ஆகாயத்தையே கிழிப்பதைப் போல சபையில் திடீரென இவ்வாறு சத்தம் உண்டாக காரணம் என்ன என்று கேட்க, மகாராஜாவே, குந்தி புத்திரனும் பாண்டு புத்திரனுமாகிய இந்த பல்குணன் கவசத்துடன் அரங்கத்தில் இறங்கியிருக்கிறான். அதற்காகவே இந்த பெருங்கோஷம் உண்டாகிற்று என்று மறுமொழி கூறினார் விதுரர். அதை கேட்டு மகிழ்ந்தார் திருதராஷ்டிரன். சிறந்த புத்தியுள்ளவனே, பாக்கியம் பெற்றேன். குந்தி எனும் அரணியில் உண்டான 3 பாண்டவர்கள் எனும் திரேதா அக்கினியினால் நான் சிறப்பிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டேன் என்று கூறினார். மக்களின் ஆரவார கோஷம் அடங்கிய பின்னர் அர்ஜுனன் தன்னுடைய அஸ்திர சாதுரியத்தை காண்பித்தான். ஆக்கினேய அஸ்திரத்தால் அக்கினியையும், வருணாஸ்திரத்தினால் நீரையும், வாயு அஸ்திரத்தினால் காற்றையும், மேக அஸ்திரத்தினால் மேகங்களையும், பூமி அஸ்திரத்தினால் பூமியையும், பர்வதா அஸ்திரத்தினால் மலைகளையும் உண்டாக்கி காட்டினான். மேலும் அந்தர்தானம் எனும் அஸ்திரத்தினால் தானே மறைந்தான். ஒரு கணம் மிகவும் உயரமானவனாகவும், மறுகணம் குள்ளமானவனாகவும், அடுத்த கணம் தேரினுடைய முகப்பிலும், மறுகணம் தேரின் நடுவிலும், அடுத்த கணமே பூமியிலும் இருப்பவனாகவும் காணப்பட்டான். சௌஷ்டவம் என்று சொல்லப்பட்ட அங்கங்களின் அமைப்புடன் கூடிய பலவகையான பானங்களினால் பெரியதும் சிறியதுமான குறிகளை அடித்தான். சுழன்று கொண்டிருக்கும் இரும்பு பன்றியின் வாயில் ஒரே நேரத்தில் 5 பானங்களை ஒரு பானம் போல தடையில்லாமல் விடுத்தான். சிறந்த பராக்கிரமுள்ள அர்ஜுனன் கயிற்றில் தொங்கியபடி மிக வேகமாக ஆடிக்கொண்டிருக்கும் கூர்மையான மாட்டுக் கொம்பில் 21 பானங்களை நாட்டினான். ஆயுதங்களிலெல்லாம் சமர்த்தனாகிய அர்ஜுனன் கத்தியிலும் தனுசிலும் இப்படிப்பட்ட மிகப்பெரிய காரியங்களை செய்து முடித்த பின்னர் கதையிலும் மண்டல சஞ்சாரங்களை செய்து காண்பித்தான். இவ்வாறு தன்னுடைய திறமைகளால் அரங்கத்தையே அதிர வைத்த அர்ஜுனன் தன்னுடைய ஆசாரியரான துரோணாச்சாரியரிடம் சென்று பணிவாக வணங்கி நின்றான். அர்ஜுனனின் சகோதரர்கள் 4 பேரும் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். ஹஸ்த நட்சத்திரங்கள் 5உடன் இருக்கும் சந்திரனைப் போல துரோணர் அந்த 5 பாண்டவர்களும் சூழ வாயில் பக்கம் நின்றிருந்தார். அவர்களுடைய எதிர்பக்கத்தில் துரியோதனன் அஸ்வத்தாமனோடும் தன்னுடைய 100 சகோதரர்களோடும் நின்றிருந்தான். வாத்திய முழக்கங்களின் சப்தமானது விண்ணையே கிழித்தது. அது சபை நிறைவுற்றதை சொல்லியது. சரி நண்பர்களே, இன்றைய பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் அந்த அரங்கத்தில் பிரவேசிக்கப் போகும் மாவீரனான கர்ணனை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.